அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உளவியல் ஜோதிடர், வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், போன வாரம் ஒரு வாடிக்கையாளர் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. என்னன்னாக்கா, அவங்களுக்கு வந்து அடிக்கடி நிறைய இந்த வாகனம் சார்ந்த விஷயத்துல விரயம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்போ நம்ம அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்து ஆய்வு செய்யும் போது அதில் பார்த்தீங்கன்னா பெரிய அதுக்கான இம்பேக்ட் என்பது பெருசாக இல்லை. ஆனாலும் ஏன் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் ஏதாவது கோயிலில் போய் ஏதாவது வேண்டுதல் ஏதாவது வச்சுருக்கீங்களா அப்படின்னு சும்மா தான் நம்ம அவங்க கிட்ட கேட்டோம். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன்னா அவங்க வந்து இறைவனை கூடும் போது எனக்கு இந்த வாகனத்தால் தண்ட செலவு ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா டெய்லியும் நான் பிரார்த்தனை பண்ணுவேன் சார், ஆனால் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம உளவியலில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை உங்கள் இறைவன் உங்களுக்கு அளிப்பார். ஸோ அப்போது நீங்கள் வாகனத்தால் தண்ட செலவு ஏற்படக்கூடாதுன்னு கேட்டால் கடவுள் வந்து அதை மாற்றி தண்ட செலவு ஏற்படாமல் பண்ணுவார், தண்ட செலவு தான் வரும். அதுக்கு பதிலாக என் வாகனத்தால் நான் பயணிக்கும் போது எனக்கு அதன் மூலமாக நன்மை கிடைக்கணும், நான் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடையணும். இந்த மாதிரி, அதாவது என்னன்னாக்கா, நீங்கள் ஒரு வாகனத்தில் பயணிக்கிறீங்க, அந்த வாகனத்தோட உங்களுக்கும் ஒரு பிணைப்பு ஏற்படும் போது தான் அந்த பயணம், அந்த வாகனம் உங்களுக்கு சுகமாக இருக்கும். இது வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, வாழ்வியல நீங்கள் பயன்படுத்தும் பேனாவாக இருந்தாலும் சரி, மொபைல் ஃபோனாக இருந்தாலும் எதுவுமே. ஸோ நீங்கள் அதை பயன்படுத்தும் போது அந்த விஷயத்தை நீங்கள் வாழ்த்தணும் அப்படி என்பதுதான் உளவியலை சொல்லுவது. நீங்கள் அதை வாழ்த்தி அதை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தும் போது அது உங்களுக்கு நன்மையை தரும். அதாவது நான் பயன்படுத்தும் இந்த மொபைல் ஃபோன் என் வாழ்வில் நன்மையும் மேன்மையும் மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் தரணும் அப்படின்னு சொல்லி உங்கள் இறைவன்கிட்ட வேண்டிங்கன்னா உங்களுக்கு அது சார்ந்த விஷயத்துலேருந்து ஃபோன்லேருந்து உங்களுக்கு தேவையான பிஸ்னஸ் நல்லா கால்ஸ் வரும். அதே போல் உங்கள் வாகனத்தை நீங்கள் பயன்படுத்திங்க, உங்கள் வாகனத்தை இறைவன் பேரை சொல்லி நீங்கள் இறைவன் எந்த இறைவனை வேணால் உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருந்தால் குலதெய்வத்தை நினைத்து இந்த வாகனத்தின் மூலமாக எனக்கு நன்மையும் மேன்மையும் மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் தரணும் அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு முறையும் உங்கள் வாகனத்தில் பயணிக்கும் போது சொன்னீங்கன்னா உங்கள் வாகனத்தின் வழியாக நீங்கள் போகக்கூடிய ஒரு மார்க்கெட்டிங்காக இருந்தீங்கன்னா போகக்கூடிய காரியங்கள் சக்ஸஸ் ஆகும், பொருளாதாரம் வளர்ச்சி பெறும். எங்கேயோ ஒரு உதவி கேட்டு போகிறீங்க, உங்களுக்கு அந்த உதவிகள் கிடைக்கும். வண்டி எந்த ஒரு விஷயத்திலும் நடுவில் நிற்காது, ஈவன் பஞ்சர் கூட ஆகாது. ஸோ இது எல்லாமே நாம் சுய அனுபவத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள். ஸோ அந்த பயணம் என்பது மிகுந்த மகிழ்ச்சிகரமாக இருக்கும், இன்பமாக இருக்கும். வேணா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு விஷயம், உங்கள் வாகனமாக இருந்தாலும் சரி, பயன்படுத்த செல்ஃபோனாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சேரம் எல்லாமே என்னென்னாக்கா இந்த 4 மந்திரம் என் வாழ்வில் நன்மையும் மேன்மையும் மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் அளிக்கணும். அதுக்காக ஒரு நன்றியை சொல்லிட்டு நீங்கள் உங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அது மேலும் மகிழ்ச்சியையும் மேன்மையும் அளிக்கும் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். பயன்படுத்தி பாருங்கள். நன்றி. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு தம்ஸ் அப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கமெண்ட் போடுங்க. உங்கள் நண்பர்கள் உங்கள் உறவினருக்கும் இந்த தகவலை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களையும் பார்க்க சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மீண்டும் இது போன்ற உளவியல் சார்ந்த நல்ல தகவலோடு உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.